இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த வீடியோ பார்க்குற உங்க அனைவரையும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். உங்க அனைவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேங்க. இந்த வீடியோல வந்து நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, நம்ம நாட்டுடைய முதுகெலும்பு பத்தி தான் பார்க்க போறோம். என்னது, நாட்டுக்கு முதுகெலும்பு இருக்கா அப்படின்னு நீங்க யோசிக்கிறது எனக்கு தெரியுது. என்ன பிரதர் நாட்டுக்கு முதுகெலும்பு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, நம்ம நாட்டுடைய முதுகெலும்பான அக்ரிகல்ச்சர், விவசாயத்தை பத்தி தாங்க பார்க்குறோம். விவசாயத்தை பத்தி பைபிள் என்ன சொல்லுது? பைபிள்ல வந்து விவசாயத்தை பற்றி ஆஹ் நம்ம தேசத்துக்கு எப்படியெல்லாம் சேமத்தை வரும் அப்படின்ட்டு நம்ம பார்க்க போறோம். என்ன பிரதர், அவன் அவன் நாட்டுல மழை வராம கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறான் இந்த சம்மர்ல போயிட்டு, நீங்க வந்து அநேகமா மழை காலத்துல கொடுக்க வேண்டிய மெசேஜை வந்து சம்மர்ல கொடுத்து நிற்கிறீங்களோன்ட்டு எனக்கு ஏதோ இதாயின்னு இருக்கு, நீங்க கொஞ்சம் யோசிங்க அப்படின்ட்டு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பாங்க. மழை காலத்துல தானாவே விளைச்சல் வந்துருவாங்க. ஆனா இந்த சம்மர்ல வந்து நம்மளுக்கு விளைச்சல் வேணும், நம்மளுக்கு ஆ- தேவனுடைய ஆசீர்வாதம் வேணும். அதுக்காகத்தான் நான் பைபிள்ல வந்து விவசாயத்தை பற்றி என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்கோ அப்படின்ட்டு நான் வந்து பார்த்துட்டு எனக்கு வந்து என்னென்ன ஒரு நல்ல அஹ், அர்த்தத்தோட இருக்கிற வசனத்தை தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். நம்ம பார்க்கலாம். இப்ப இருக்கிற காலகட்டத்துல விவசாய நில- விவசாயம் வந்து நிறைய இடத்துல அழிஞ்சிட்டு போயிட்டு இருக்கு. நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அக்ரிகல்ச்சர் வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னா, நம்ம நாட்டுல வந்து நிறைய வந்து அக்ரிகல்ச்சர் மேல தான் டிபெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்காகத்தான் அக்ரிகல்ச்சர் வந்து விவசாயம் நம்ம நாட்டுடைய முதுகெலும்பு நான் சொன்னேங்க. இந்த காலகட்டத்துல அக்ரிகல்ச்சர் ரொம்பவே முக்கியம்னு தான் நான் சொல்ல வரேன். சரி, நம்ம தேவனுடைய வாக்கியத்துக்கு போயிடலாம். ஆதியாகமம் ஒன்னாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்துல, பூமியானது புல்லையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படி விதையை பிறருக்கும் பூண்டுகளையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே தங்களில் தங்கள் விதைகளின்படியே கனிகள் கொடுக்கும் விருட்சங்களையும் முளைப்பித்தது. தேவன் அது நல்லது என்று கண்டாருன்ட்டு இங்க வசனம் இருக்குங்க. நம்மள படைத்த ஆண்டவருக்கு வந்து தெரியும் ஃபர்ஸ்ட் எது வந்து நல்லது அப்படின்ட்டு. இங்க பாருங்க, தேவன் வந்து அது நல்லது, அக்ரிகல்ச்சர் வந்து நல்லது அப்படின்ட்டு தேவன் கண்டாராங்க அப்படின்னு தான் இங்க பைபிள்ல சொல்லுது. இப்போ வந்து நம்ம கஷ்டப்பட்டு நம்ம விவசாயிங்கெல்லாம் உழைக்கிறாங்க இல்லைங்களா, அது வந்து அப்பவே ஒரு நல்ல விதமா தான் இருந்திருக்கு தேவனுடைய கண்ணோட்டத்துல. ஏன்னா அவங்களுக்கு கர்த்தருக்கு தெரியும், இப்போ இருக்கிற காலகட்டத்துல எல்லாமே ஆர்டிபிஷியல் தான் ஆயிடுச்சுங்க. அது சாப்பிட்டு எவ்வளோ பேருக்கு என்னென்ன வியாதிகள் எல்லாம் வருது. ஆனா அந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னாக்கா எப்பேற்பட்ட வியாதிகளும் இல்லை. ஏன்னா எல்லாமே நேச்சுரலா தான் இருக்கும். நம்ம ஃப்ரூட்ஸு, அதே போல வெஜிடபிள்ஸு, இந்த மாதிரி நிறைய நிறைய நம்ம பாத்தீங்கன்னாக்கா நல்லபடியா தான் இருந்துச்சு. ஆனா இப்போ நீங்க பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே ஆர்டிஃபிஷியல், அதை சாப்பிடலாமா வானாவா அந்த அளவுக்கு இதாயிட்டு இருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கெமிக்கல்ஸ் எல்லாம் சேர்க்குறாங்க. கெமிக்கல் சேர்க்கறதுனால நம்ம உடலுக்கு ரொம்பவே இதாயிட்டு இருக்கு.
நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஸ்டார்டிங்ல வந்து கர்த்தர் வந்து பூமியை உண்டு பண்ணிட்டு இருக்கு. இந்த மாதிரி விருட்சங்களையும் அதே போல வந்து புல் பூண்டு விளைவிக்கிற லேண்டையும் தேவன் வந்து நல்லதுன்னு கண்டிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க என்ன தெரிஞ்சுக்கணுங்கனாக்கா, இப்போ நிறைய பேர் வந்து எப்படி தெரியுமா இருக்கிறாங்க, விவசாயம் வந்து இப்பெல்லாம் அழிஞ்சிட்டு இருக்கு பிரதர், விவசாயம் நாங்க எதுக்கு பண்ணோம், இப்ப இருக்கிற யூத்துங்களே நிறைய பேர் அப்படித்தாங்க இருக்கிறாங்க, விவசாயத்துக்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, நான் கஷ்டப்பட்டு படிச்சு நான் ஐடிலயோ இல்ல ஃபாரின்லயோ போய் செட்டில் ஆயிடுறேன், இந்த நாடு எப்படி போனா எனக்கு என்ன, இந்த நாடுல வந்து இப்ப இருக்கிற காலகட்டத்துல எல்லாருமே ஐடி ஃபீல்டுக்கு தான் போறாங்க பிரதர், அப்போ நாங்களும் அப்படித்தானே போனோம் அப்படின்ட்டு இப்போ இருக்கிற காலகட்டத்துல நிறைய பேர் யூத்துங்களே இதுக்கு முன் வர மாட்டேன்றாங்க. ஆனா பைபிள் என்ன சொல்லுதுன்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, அக்ரிகல்ச்சர் விவசாயம் ரொம்ப நல்லது அப்படின்னு தேவன் கண்டாருன்னு வசனம் இருக்கு. அப்ப நீங்களே நினைச்சுக்கோங்க, எதுக்கு தேவன் நல்லதுன்னு அது கண்டாருனாக்கா, இப்போ உங்களுக்கு தெரியும் எனக்கும் தெரியும், நம்ம விவசாயிகள்னால தாங்க நம்ம டெய்லி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம் சாப்பாடு. அப்போ தேவனுக்கு வந்து அப்பவே அவருக்கு தெரிஞ்சிட்டு இருக்கு இது நல்லது அப்படின்ட்டு. சரி பிரதர், ஓகே, இப்ப இருக்கிற காலகட்டத்துல விவசாயம் வந்து எல்லாம் அழிஞ்சிட்டு இருக்கு, நாங்கெல்லாம் எப்படி பண்ணோம், தேவன் வந்து இப்ப நாங்க விவசாயம் எல்லாம் பண்ணாக்கா எங்களை ஆசீர்வதிப்பாரா? எனக்கு வந்து அது ரொம்பவே குழப்பமா இருக்கு. ஏன்னா நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணா கூட எல்லாமே இந்த மிடில் மேனுங்க அந்த மாதிரி நான் கஸ்டமருக்கு டைரக்டா எதுவுமே போய் கொடுத்தா எங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் கிடைக்கும். ஆனா சென்டர்ல இருக்கிறவங்க தான் நிறைய பேர் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, எங்களுக்கு ஒரு நாள் லாபமே வரமாட்டேங்குது, இப்போ நாங்க என்ன பண்றது அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கர்த்தர் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதுக்கு ஒரு நல்ல வார்த்தையை கொடுக்க போறாரு. என்னன்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, நீதிமொழிகள் பதிமூணாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்துல ஏழைகளின் வயல் மிகுதியான ஆகாரத்தை விளைவிக்கும் அப்படின்ட்டு வசனம் இருக்கு. என்ன பிரதர், நான் என்ன கேட்டேன், நீங்க என்ன பிரதர் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு தானே கோவப்படாதீங்க. இதுக்கு என்ன அர்த்தம் நான் சொல்றேன், ஏழைகளின் வயல் மிகுதியான ஆகாரத்தை கொடுக்கணும்னாக்கா இப்ப மிகுதியான விளைச்சல் வரும். ஆகாரம்னா விளைச்சல் நிறைய வந்தா உங்களுக்கு ஒரு நல்ல லாபமும் வர. அட என்ன பிரதர் நீங்க வேற, இப்பதான் நாங்க வந்து சொ நினைச்சுன்னு இருக்கிறோம் என்னன்ட்டுனாக்கா, நாங்க கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணா கூட எல்லாமே இந்த மாதிரி சென்ட்ரல் இருக்கிறவங்களுக்கு தான் பிரதர் போயிட்டு இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, நாங்க கஷ்டப்பட்டு விளைச்சின்னு போய் மார்க்கெட்ல வித்தா கூட ஷோரூம்ல பெரிய பெரிய மால்களெல்லாம் போய் பேரம் பேச மாட்டாங்க. ஆனா எங்க கிட்ட வந்து பேரம் பேசுவாங்க. நாங்க விற்கிறதே பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு தான், அதுலயும் கம்மி கேட்கறாங்க பிரதர் அப்படின்னா நீங்க யோசிக்கிறீங்களா? கர்த்தர் வந்து உங்களை ஆசீர்வதிக்க போறாருங்க. உங்களை ஆசீர்வதிச்சு உங்களுக்கான விளைச்சலை இன்னும் பல மடங்கு அதிகரிக்க போறாரு. நீ கையிட்டு செய்யும் வேலையை ஆசீர்வதிப்பேன் என்று தேவன் சொல்லியிருக்கிறாருங்க. அதே போல நீங்க தைரியமா இந்த நாட்டுல நடக்கிற சூழ்நிலைக்காகவும் இந்த நாட்டுல நடக்கிற இந்த நிறைய பிரச்சனைகளுக்காகவும் நீங்க விவசாயத்தை கைவிட்டுடாதீங்க. ஏன்னா முதலாவது நீங்க பாத்தீங்கன்னாக்கா கர்த்தர் வந்து அது நல்லதுன்னு பாக்குறாரு. நீங்க விவசாயம் செய்யறது வந்து கர்த்தர் நல்லதுன்னு பாக்குறாருங்க. அதே போல நீங்க கை அந்த வேலையை நீங்க செய்யும் போது கர்த்தர் வந்து அதுக்கான பலனையும் உங்களுக்கு தரப்போறாரு. இனிமே இது வரைக்கும் வந்து நடந்தது வந்து நீங்க மனசுல இருந்து உங்க மைண்ட்ல எல்லாம் எடுத்து போட்டுருங்க. இதுக்கு மேல கர்த்தர் வந்து உங்களை ஆசீர்வதிக்க போறாரு.
நீங்க விளைவிக்கிற உங்களுடைய ஆகாரத்தை வந்து கர்த்தர் வந்து இன்னும் பல மடங்கு ஆசீர்வதிக்க போறாருங்க. நீங்க விசுவாசிங்க, யோசிக்காதீங்க. என்ன பிரதர், போன வாட்டி நான் இந்த மாதிரி தான் பண்ணேன் பிரதர், ஆனா எனக்கு எவ்வளவு லாஸ் ஆச்சுன்னு உங்களுக்கு என்ன பிரதர் தெரியும்? ஆனா கர்த்தர் வந்து இதுக்கு மேல உங்களை ஆசீர்வதிக்க போறாருங்க. அதான் நான் சொல்ல வரேன். எவ்வளவு எப்படி பிரதர் ஆசீர்வதிப்பாரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா அதுக்கு ஒரு நல்ல வசனம் நான் சொல்றேன். அதே ஆதியாகமத்துல இருபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்துல, ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனடைந்தான். நான் சொன்னேன் இல்லைங்களா, நீங்க வந்து இப்ப இருக்கிற காலகட்டத்துல பிரதர், இப்ப இருக்கிற காலகட்டத்துல சம்மர் வேற, தண்ணியே எங்களுக்கு சரியா கிடைக்காது பிரதர், இப்ப இருக்கிற காலகட்டத்துல நாங்க எப்படி பிரதர் விவசாயம் எல்லாம் பண்றது, போக பிரதர் அப்படின்னு எல்லாம் நீங்க யோசிக்காதீங்க. கர்த்தர் வந்து எல்லாத்துக்கும் ஒரு நல்ல இப்போ சோர்ஸ், அதாவது நம்மளுக்கு என்னென்ன தேவையோ நம்மளுடைய தேவனுக்கு அறியுங்க. அவர் வந்து உங்க தேவைகளை சந்திக்க போறாரு. இப்போ நீங்க கைட்டு அந்த விவசாயத்தை நீங்க செஞ்சீங்கன்னாக்கா நூறு மடங்கு. இங்க என்ன இருக்கு, ஈசாக்கு விதை விதைத்தான், தேவன் அதை நூறு மடங்கு ஆசீர்வதித்தார்ன்ட்டு இங்க பார்த்தோம் தானே. அதே போல இப்ப நீங்க விவசாயம் பண்ணுங்க, கர்த்தர் வந்து நூறு மடங்கு ஆசீர்வதிக்க போறாரு. கண்டிப்பா நீங்க நீங்க வந்து இப்போ உங்க மனசுல இருக்கிற என்ன வேதனைகள், பிரதர் ஏற்கனவே நான் லோன் எல்லாம் வாங்கி ரொம்பவே கஷ்டத்துல இருக்கிறேன், அதுக்கெல்லாம் கர்த்தர் ஹெல்ப் பண்ணுவாரா? கண்டிப்பா உங்க லோன் எல்லாம் எல்லாமே எல்லாமே போக போயிடும். ஏன்னா கர்த்தர் வந்து உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. இன்னொன்னு என்னன்னாக்கா, நம்ம நாட்டுல வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா எதுக்கோ இப்போ வந்து ஒரு கார் வாங்குறதுக்கு கார் வாங்குறதுக்கெல்லாம் லோன் வாங்குவாங்க, ஆனா அதை விட்டுடுவாங்க. ஆனா நம்ம விவசாயத்துக்கோ இல்ல எதனா தேவைக்காக போய் லோன் வாங்கினாக்கா அது நீ வட்டி மேல வட்டி போட்டுட்டு நிறைய பேர் வந்து எவ்வளோ சூழ்நிலையில போயிட்டு இருக்கிறாங்கன்னா, நிறைய பேர் மறிச்சு போயிடுறாங்க அந்த லோன் கட்ட முடியாம. அந்த நிலைமையில நீங்க இருந்தா கூட கர்த்தர் அந்த நிலைமையில இருந்து உங்களை விடுவார், விடு விடுவிப்பாருங்க. நீங்க நம்புங்க, நீங்க சந்தேகப்படாதீங்க. இந்நாள் வரைக்கும் கர்த்தர் நடத்தினார்த்தாங்க, இப்போ இனிமேலும் நடத்த போறாரு. நீங்க விசுவாசிங்க. இங்க என்ன இருக்கு, ஈசாக்கு விதை விதைத்தான், அதை தேவன் நூறு மடங்கு ஆசீர்வதித்தான் இங்க வசனம் இருக்கு. அதே போல நீங்களும் விதை விதைங்க, நூறு மடங்கு கர்த்தர் ஆசீர்வதிக்க போறாரு. இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் நடந்துச்சோ அது இனிமேல் நடக்க போகாது. ஏன்னா கர்த்தர் வந்து முதலாவது நீங்க நினைச்சுக்கோங்க, பிரதர் விவசாயம் எல்லாம் பண்ணாக்கா எனக்கு வந்து ரொம்ப லாஸ் எல்லாம் ஆகும், பிரதர் விவசாயம் எல்லாம் பண்ணா என்னை ஒரு மாதிரி பாக்குவாங்கோ. நீங்க விவசாயம் எழுந்து பண்ணுங்க, ஏன்னா கர்த்தர் அது நல்லது அப்படின்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறாருங்க. நிறைய பேர் வந்து என்ன நினைச்சிட்டு இருக்காங்கனாக்கா, இப்ப இருக்கிற காலகட்டத்துல ஜெனரேஷன் வந்து போயிட்டு தான் இருக்கிறோம், ஆனா எல்லாரும் சாப்பிட்ற ஆகாரம் ஒண்ணு தானேங்க. அந்த மாதிரி இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கெல்லாம் நீங்க இது பண்ணாதீங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்துல எல்லாமே அழிஞ்சுன்னு தான் வருது, விவசாயமும் அழிஞ்சுன்னு தான் வருது. ஆனா விவசாயிகளும் நிறைய பேர் இருக்கிறீங்க, இந்த வீடியோ பார்த்துன்னு இருக்கிறவங்க. விவசாயம் வந்து அழியக்கூடாதுங்க. கர்த்தர் வந்து உங்க கூட தான் இருக்கிறாரு, நீங்க விசுவாசிங்க. நிறைய பேர் வந்து இந்நாள் வரைக்கும் கடன் பிரச்சனையிலையோ இல்லை லோன்லேயோ இல்லை இந்த மாதிரி ஃபைனான்ஸ்க்கு வாங்கி நீங்கள் கஷ்டப்பட்டு இருந்தீங்கனாக்கா கண்டிப்பாக ஒரு நாள்னா ஒரு நாள் எல்லாமே மாறிடுங்க. நான் சீரியஸாகவே சொல்கிறேன். ஏன்னா கர்த்தர் வந்து இப்போ கர்த்தர் சொல்லிட்டாக்கா கண்டிப்பாக அவர் வாக்கு கொடுத்தார், வாக்கு மாறவே மாட்டார். நீங்கள் விசுவாசிங்க. விசுவாசித்து எப்படி ஈசாக்கு வந்து விவசாயம் பண்ணி நூறு மடங்கு அறுவடை பண்ணாரோ அதே மாதிரி நீங்களும் நூறு மடங்கு அறுவடை பண்ண போறீங்க. நீங்க விசுவாசிங்க. சரி, இந்த இதுக்கு மேல வந்து என்ன பிரதர், இதுக்கு மேல நாங்க பண்ணலாமா வேணாவா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம் பிரதர் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. நீங்க கண்டிப்பா வந்து இறங்கி செய்யுங்க. விவசாயத்தை மட்டும் கை விட்டுடாதீங்க. ஏன்னா விவசாயம் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துல வந்து நிறைய பேர் வந்து விவசாயம் விவசாயினாலே நிறைய பேர் வந்து ஒரு ஒரு மாதிரி பாக்குறாங்க. ஆனா அந்த சூழ்நிலைலாம் ஒரு நாள்ல ஒரு நாள் மாறிடுங்க. நீங்க கண்டிப்பா வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் விசுவாசிங்க. சரி சரி பிரதர், உங்க மெசேஜை வந்து நாங்க பார்த்துட்டு நாங்க வேலை செய்ய போறோம். ஒருவேளை லாஸ் ஆச்சுன்னா கர்த்தர் உங்க கூட இருப்பாருங்க. எப்படி மோசே கூட இருந்தாரோ அதே போல கர்த்தர் உங்க கூட இருக்குவாரு. நீங்க விசுவாசிங்க. எழுந்துட்டு கர்த்தர் மேல பாரதப்பட்டு விவசாயத்தை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு நான் நம்புறேன். ஒரு லைக்கை பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கு ஏதாவது இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு இது நடந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. Thank you so much for வாட்சிங். God bless you.